Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் Vettaiyan October 10 முதல் உலகமெங்கும்.
2D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்திக் மற்றும் அரவிந்த் சுவாமி நடிக்கும் Meiyazhagan செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். Food sponsor by Thavasukutty biryani, branches at Anna Nagar, Arumbakkam, Pallikaranai.
கடை மேலே பார்த்தீங்கன்னா நிறையா கம்ப்ளைண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருந்தது. ஃபுட்டு நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு வந்துட்டு இருந்தது. ப்ளஸ் வந்து நம்ம மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் பார்த்தோம்னா அவங்களுக்கு கம்ப்ளைண்ட்ஸ் போயிட்டே இருந்தது. இது மாதிரி 2-3 தடவை நடந்திருக்கு. உடனடியாக நேரில் போய் அந்த கடையை உடனடியாக பூட்டிட்டாங்க. ஏன்னா எவ்வளோ தூரம் சொல்லியும் கேட்கலன்றப்போ
பண்ணாத வரக்கூடாதா? பண்ணாத வரக்கூடாதா? பண்ணாத வரக்கூடாதா? எவ்வளோ காலை அது மாதிரி எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணா கடை வாங்கி பார்த்துருக்கிறேன்.
படிப்படியா வந்திருக்கும். இத பார்க்குறாங்க. இத வந்து பொறுக்க முடியாம வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே மேற்கொள்றாங்க அப்படின்ற மாதிரி அவர் குற்றச்சாட்டு எல்லாமே வச்சிருக்காங்க சார்.
யார் நாங்களா? ஏங்க எங்களை அப்படி நினச்சோம்னா நான் எங்கள் ஊருக்குள்ளே நாங்கள் எதுக்குங்க டிபார்ட்மெண்ட்டு? நான் ஒரு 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 சின்ன வியாபாரி நல்லா மேலே வரணும்னு அதுக்கு தாங்க நாங்கள் எங்கள் டிபார்ட்மெண்ட்டே வச்சுருக்காங்க. ஏங்க எங்க பொறாமப்படுறதுக்கு நாங்கள் யார்? அவர் அண்ணன் தம்பி எனக்கு அவங்களா வாய்க்கா வரப்பு சண்டை எங்களுக்கும் அவருக்கும்.
சார், நாலு வாட்டி பாத்துறேன் சார். நாலு வாட்டி பாத்துறேன் சார். நாலு வாட்டி என்ன சார்? நாலு வாட்டி பாத்துறேன். நாலு வாட்டி பாத்துறேன் சார். ரெஸ்பான்ஸே இல்ல.
ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறார். அது கொண்டு எங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு என்ன கட்டுறாரா இல்லை அரசாங்கத்துக்கு கட்டுறாரா? அவர் தானே எடுத்துகிட்டு போகிறாரு. நல்லா பண்ணுங்கன்னு தானே சொன்னது. அது ஒரு குற்றமா? ஆனியன்னு தக்காளி எல்லாம் கீழே உட்காந்து வெட்டிட்டு இருக்காங்க.
ஐ மீன் தட்டு இல்லாம வெறும் தரையில.
தட்டு இல்லாமல் கீழே தரையில் கீழே உட்காந்து வெட்டிட்டு இருக்கிறாங்க. கீழே ஒரு பெட்ஷீட் மாதிரி ஒன்று விரிச்சு போட்டு அவ்வளோ பெரிய கடை நடத்துறாரு. எத்தனை பிரான்ச்சஸ் அவர் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பிரியாணி கடை ஒரு டேபிள் இந்த மாதிரி போட்டு காய்கறிகள் வெட்டுறதுக்கு என்னங்க
எஸ்எஸ் ஹைதராபாத் பிரியாணியோட 2 பிரான்ச் வந்து பூட்டிருக்கீங்க.
குவாலிட்டி சரியில்லைன்னு பார்த்தோன்னா உடம்பு சரியில்லாமே போய் மக்கள் போய் அட்மிட் ஆயிட்டாங்க.
ஒரு 10 பேர் வந்து அட்மிட் ஆயிருந்தாங்க.
40 பேர் 40 பேர் வந்து இங்கே கொடுங்கையூர்லேயும் அங்கே வந்து 10 பேர்.
அது கொடுங்கையூர்ல, பொன்னேரியில 10 பேர்.
ஆமாம், அப்படி இருக்கும் பொழுது கலெக்டரோட உத்தரவு பேரில் தான் நம்ம போவோம்.
Rednool நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட நேர்காணல் இணைந்திருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரினா திரு சதீஷ்குமார். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
சார், சமீபத்தில் பரபரப்பாக பேசிகிட்டு இருக்கிற ஒரு விஷயம், ஸோ appu kadai biryani வந்து பூட்டி seal வச்சிருக்காங்க உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள். இது குறித்து உங்களோட பார்வை என்ன சார்?
இது வந்து மெயினாக பார்த்தோம்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த கடை. அந்த கடை மேலே பார்த்தீங்கன்னா நிறையா கம்ப்ளைண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருந்தது. இது மாதிரி ஃபுட்டு நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு வந்துட்டு இருந்தது. ப்ளஸ் வந்து நம்ம மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் பார்த்தோம்னா அவங்களுக்கு கம்ப்ளைண்ட்ஸ் போயிட்டே இருந்தது. அங்கே உடனடியாக மாவட்ட ஆட்சியர் என்ன பண்ணாங்க, உடனே ஃபோன் பண்ணி இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்குது, திரும்ப அந்த கடையை போய் கொஞ்சம் செக் பண்ணுங்கள் உடனே அப்படின்னு சொல்லிட்டாரு. அதன் அடிப்படையில் போய்ட்டு அங்கே இருக்கக்கூடிய எங்கள் ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்ஸ் அங்கே நியமன அலுவலர் அவர் தலைமையில் உடனடியாக அங்கே போனாங்க. அங்கே போய் பார்க்கும்பொழுது கொஞ்சம் எல்லாம் கீழே போட்டுக்கிட்டு இது பண்ணிவிட்டு சமைச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது இந்த காய்கறிகள்லாம் கீழே எல்லாம் போடக்கூடாதுல்ல, தரையில் ஒரு இது மாதிரி விரித்து போட்டுட்டு அது மாதிரி காயெல்லாம் கீழே உட்காந்தெல்லாம் கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
சரி, அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வார்னிங் கொடுத்துட்டு அவருக்கு நோட்டீஸ் இஷ்யூ பண்ணிவிட்டு அவங்க லைசன்ஸ் எல்லாம் கரெக்டாக இல்லை இருக்கிற மாதிரி தெரியல, அது மாதிரி எல்லாம் வார்னிங்லாம் பண்ணிவிட்டு இந்த லைசன்ஸ்லாம் இப்போ கரெக்டாக பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. இது மாதிரி 2-3 தடவை நடந்திருக்கு. நடந்ததுக்கு அப்புறமும் இவங்க வந்து அவர் வந்து ஸ்டெப் எடுக்கவே இல்லை. அவங்க கடைக்காரங்க வந்து எதுவுமே பண்ணுற மாதிரி தெரியல. அப்புறம் அந்த ஒரு கம்ப்ளைண்ட் ரொம்ப சீரியஸாகவும் உடனடியாக அவருடைய நியமன அலுவலர் போய் இப்போ உடனே அதை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கலெக்டர் சொன்ன உடனே அவர் நியமன அலுவலர் உடனடியாக அவர் ஒரு டீம் அவரை ஃபார்ம் பண்ணி உடனடியாக நேரில் போய் அந்த கடையை உடனடியாக பூட்டிட்டாங்க. ஏன்னா எவ்வளோ தூரம் சொல்லியும் கேட்கலன்றப்போ அதுக்கு மேலே நாங்கள் விட்டுட்டு இருக்க முடியாது. வார்னிங் கொடுக்கலாம், அதுக்குள்ளே அவங்க வந்து நம்ம சொல்கிறத கேட்டுக்கிட்டாங்கன்னா நல்லதாக இருக்கும். பட் அவங்க கேட்கல.
இதுக்கு முன்னாடி வார்னிங்லாம் கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பாக கார் நீங்கள் கொடுத்துருக்குறோம், அதுக்கு அவங்க வந்து இப்போ பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்டுன்னா வாங்க, நீங்கள் உங்கள் ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்ஸ் அந்த ஏரியாவில் இருக்காங்க, அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்கன்னு கூட சொல்லியிருக்காரு. அதை கூட அவங்க வந்து இன்னும் மதிக்காமல் போகிற பொழுது இது பிரச்சனையில் தான் போய் முடியுது.
இல்லை, அவர் தரப்பில் வந்து ஒரு காணொலியை பதிவு பண்ணியிருந்தார் அவரோட பக்கத்தில். நாங்கள் வந்து ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் வந்து பார்க்க போயிருந்தோம். ஸோ அவர் வந்து ஒரு 4 நாளாக வந்து நாங்கள் வந்து அலக்களிக்கப்பட்டோம், எங்களை வந்து பார்க்கவே இல்லை அவர். ஸோ இது எங்கள் மேலே வேணும்ட்டே இந்த மாதிரி உழைக்கிற மக்கள் வந்து நாங்கள் மேலே வந்துட்டா இந்த மாதிரி எல்லாமே அடக்குமுறைகள்லாம் இது பண்ணுறாங்க அப்படின்ட்டு அவரோட காணொலியில் அவர் வந்து பதிவிட்டிருந்தார். இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க? ஏன்னா அவர் பதிவிட்டிருந்தது வந்து அலுவலகத்திலே இருந்தே பதிவிட்டிருந்தார் அந்த காணொலிலாம். நான் இப்போ இங்கே தான் இருக்கேன், தொடர்ந்து ஒரு 5 நாள் வந்து பார்க்க வந்துட்டே இருக்கேன், ஆனால் எங்களுக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை, எதுவுமே சரியாக வந்து ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேன்றாங்க அப்படின்ற இதெல்லாமே பதிவு போட்டிருந்தார். இது எப்படி பார்க்குறீங்க சார் இந்த விஷயத்த?
நீங்கள் இன்றைக்கி எனக்கு எத்தனை தடவை ஃபோன் பண்ணீங்க? உங்கள் ஆஃபீஸ்லேருந்து எனக்கு எத்தனை தடவை, எத்தனை நாளாக என்ன ட்ரேஸ் பண்ணிகிட்ருக்கீங்க? உங்களுக்கு கூட இப்போ டைமு லிமிட்டடாக தான் கொடுத்துருக்கேன். காரணம், நாங்கள் எங்களோட வேலை பளு அப்படி, நாங்கள் ஒரு இடத்துல உட்கார முடியாது. அதுவும் சென்னைன்றப்போ அது கூட சின்ன ஏரியா தான். திருவள்ளூர் மாவட்டம் அப்படின்றது வந்து பெரிய ஏரியா. கிலோமீட்டர்ஸ் 100 கிலோமீட்டர்ஸ்லேருந்து இந்த பக்கம் 100 கிலோமீட்டர்ஸ் போகணும். தடாலேருந்து இந்த பக்கம் பார்த்தோம்னா ஃபுல்லாக வரும், ஆல்மோஸ்ட் பார்டர். ஒரு கம்ப்ளைண்ட்னா நாங்கள் போகணும். அங்கே ஒரு நாளைக்கு போனோம்னா ஒரு நாள் ஆகிடுது. ஒரு கம்ப்ளைண்ட் போய் பார்க்கணும் அப்படின்னம்னா ஒரு நாள் ஆகிடுது. அப் அண்ட் டவுன் போய் பார்த்துட்டு அதுக்கு உண்டானது. ரெண்டாவது கோர்ட் கேஸ் இருக்கும், எங்களோட ஆஃபீஸில் கூப்பிடுவாங்க. அது மாதிரி நிறைய எங்களுக்கு நிறைய இருக்குது, சாம்பிளிங் இருக்குது, நிறைய பணிகள் எங்களுக்கு இருக்குப்பா. நாங்கள் ஆஃபீஸில் உட்கார்றதே ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். நாங்கள்லாம் நாட்கள் கணக்கில் ஆஃபீஸ் வராமல் இல்லை இருந்திருக்கிறோம். காரணம், நைட்டு போய் படுக்கிற போது 8 மணி 9 மணி 11 மணி ஆகும். அடுத்த நாள் காலையில் 8 மணி 9 மணிக்கு அப்படியே ஃபீல்டுக்கு போயிடுவோம். ஸோ அப்படி போகும் பொழுது நாங்கள் என்ன பண்ண முடியும்? நாங்கள் ஆஃபீஸ்க்கே வரல அப்படின்றது, அதாவது எங்களோட பணிகள் அப்படிப்பா. எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அதாவது ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்ஸ் ரொம்ப கம்மி, ரொம்ப ரொம்ப கம்மி. அவ்வளோ பெரிய ஏரியாவுக்கு மொத்தமாகவே திருவள்ளூர் மாவட்டத்தில் பார்த்தோம்னா 8 பேர் தான் இருக்கிறாங்க.
8 பேரை வச்சுட்டு அவரை எப்படி சமாளிக்க முடியும்? ஒரு டிஸ்ட்ரிக்டை ஒரு கம்ப்ளைண்ட் போட்டாங்கன்னா இந்த கடைசியிலேருந்து இந்த கடைசிக்கு போக வேண்டியதாக இருக்கும். இந்த பக்கம் கும்மிடி பூண்டி போட்டோம்னா அந்த பக்கம் தடா பக்கத்தில் வரும், அங்கே வரும். பொன்னேரி பக்கம் போட்டோம்னா இந்த பக்கம் வரும். ஸோ இது ட்ராவலிங் is more எக்ஸ்பென்சிவ்ங்க. அவர் வந்து அலக்களிக்கணுன்றதோ எங்களுக்கு இது பண்ணுறதோ யாருக்குமே எந்த எண்ணமும் அப்படி இருக்கிறது மாதிரி எங்களுக்கு தெரியல. அந்த மாதிரி நான் ஆஃபீஸில் எங்கள் மாதிரி எங்களோட டிபார்ட்மெண்ட் பொறுத்தவரையிலும் ஆஃபீஸில் ஒர்க் இல்லைங்க. ஒரு ப்ரைவேட்டாக பெரிய ஒரு இதில் ஜாமானமாக உட்காந்துருக்கலாம் முடியாது. நாங்கள் ஃபீல்டில் போய் இறங்கி நாங்கள் வேலை செஞ்சால் தான் நாங்கள் பண்ண முடியும். இங்கேருந்து உட்காந்துக்கிட்டு நாங்கள் மானிட்டர் பண்ணக்கூடிய டிபார்ட்மெண்ட் கிடையாது. நம்ம அப்படி இல்லைன்னா கூட இவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய அவரோட ஏரியாவில் இருக்க ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்ஸை அவர் காண்டாக்ட் பண்ணியிருக்கலாம். அவருக்கு அவர் நம்பர்லாம் தெரியும். அவர் காண்டாக்ட் பண்ணி அவர்கிட்ட உதவி கேட்டிருக்கலாம். அதை விட்டுட்டு நான் வந்துட்டு போனேன் வந்துட்டு போனேன் வந்துட்டு போனேன்னா அவர் ஆஃபீஸர்ஸ் இங்கே இருந்தால் தான் நம்ம பண்ண முடியும். அவர் ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க யாருமே எங்களோட டிபார்ட்மெண்ட் யாருமே நீங்கள் பாருங்கன்னா உட்காரவே மாட்டோம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவர் சொல்கிறது குற்றச்சாட்டு நம்ம எப்படி நம்ம ஏற்றுக்கிறதுன்னு எங்களுக்கு தெரியல.
இன்னொன்று, அவரோட காணொலி வந்து அவ்வளோ ஆதங்கப்பட்டு வந்து பேசியிருந்தாங்க. அதிகாரிகள் மேலே வந்து குற்றச்சாட்டு வச்சுருந்தாங்க. ஒரு கஷ்டப்பட்டு வரவங்க இருந்தால் இப்படி தான் வந்து பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டுகள் எல்லாமே வச்சுருந்தாங்க. இந்த விஷயத்த வந்து எப்படி பார்க்குறீங்க? எப்படி அணுகுறது சார்? ஏன்னா நம்ம ஒரு பக்கம் இந்த பக்கம் பார்த்தா ஃபுட் சேஃப்டி இதெல்லாமே இருக்குது. அதே அவங்க வந்து இந்த பக்கமான ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு வந்திருக்கோம், படிப்படியாக வந்திருக்கோம், இதை பார்க்குறாங்க, இதை வந்து பொறுக்க முடியாமல் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே மேற்கொள்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவர் குற்றச்சாட்டு எல்லாமே வச்சுருக்காங்களே சார்.
யார் நாங்களா? ஏங்க எங்களை அப்படி நினச்சோம்னா நான் எங்கள் ஊருக்குள்ளே நாங்கள் எதுக்குங்க டிபார்ட்மெண்ட்டு? நான் ஒரு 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 சின்ன வியாபாரி நல்லா மேலே வரணும்னு அதுக்கு தாங்க நாங்கள் எங்கள் டிபார்ட்மெண்ட்டே வச்சுருக்காங்க. ஏங்க பொறாமப்படுறதுக்கு நாங்கள் யார்? அவர் அண்ணன் தம்பி எனக்கு அவங்களா வாய்க்கா வரப்பு சண்டை எங்களுக்கும் அவருக்கும். அந்த மாதிரி எதுக்கு பொறாமப்பட்டுட்டு நாங்கள் போய் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒன்றும் இது இல்லைங்க. எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் ஆக்டுன்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அது கூட சட்டத்திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க அரசு. அந்த சட்டத்திட்டங்களை செயல்படுத்துறதுக்கு எங்களை நியமிச்சிருக்கிறாங்க, அவ்வளோதான். ஒருத்தர் வளர்றதை போய் கெடுக்கிறதோ அப்படின்றது கிடையாது. உங்கள் மேலே நாங்கள் எத்தனை தடவை உங்களை வந்து பார்த்துருக்காங்கல்ல, வந்து சொல்லியிருக்காங்கல்ல, நீங்கள் இதெல்லாம் பண்ணுறீங்கன்னு உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன்ல, அவர் ஏன் பண்ணலை? அது ஏன் பண்ணலை? நான் எங்களுக்கு என்ன அவருக்கு என்ன? இப்போ என்ன அவர் ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறார், அது கொண்டு வந்து எங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு என்ன கட்டுறாரா இல்லை அரசாங்கத்துக்கு கட்டுறாரா? அவர் தானே எடுத்துகிட்டு போகிறாரு. நல்லா பண்ணுங்கன்னு தானே சொன்னது, அது ஒரு குற்றமா? நீங்கள் ஒரு கடை நடத்துறீங்க, நல்லா இல்லைன்னு நாங்கள் வந்து சொல்கிறோம். ஒரு அதிகாரி வந்து சொல்கிறாரு, இல்லை நீங்கள் கொஞ்சம் மாற்றங்கள் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்கிறத நான் வந்து உங்கள் வளர்ச்சியை தடுக்கிறேன்னு அர்த்தமா? நீங்கள் உங்கள் தனிப்பட்ட முறையில் ஒரு எலக்ட்ரானிக் கம்பெனி வச்சிருந்தீங்கன்னா அதை பற்றி நான் கவலைப்படலை. நீங்கள் யார் கூட டீல் பண்ணுறீங்க? பொதுமக்களோட டீல் பண்ணுறீங்க, பொதுமக்களோட உயிரோட நீங்கள் வந்து விளாண்டுட்டு இருக்கிறீங்க, அன்ஹைஜீனிக் ஃபுட் கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
அதை தடுக்கிறதுக்கு தான் எங்களுக்கு என்ஃபோர்ஸ்மெண்ட்டுன்னு ஒரு டிபார்ட்மெண்ட்டே எங்களுக்கு ஃபார்ம் பண்ணி அதை இப்போ கொடுத்துருக்குறாங்க. அதை கேட்கறதுக்கு தான் எங்கள் நாங்கள் அதிகாரிகள் இருக்கிறோம். நல்லபடியாக கொடுங்கன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் வந்து கொடுக்காதீங்கன்னு நாங்கள் சொல்கிறது கிடையவே கிடையாது. எந்த காலத்துலேயுமே நாங்கள் சொன்னது கிடையாது. நல்லா கொடுங்க, சேஃபான ஃபுட்டாக கொடுங்க, குவாலிட்டியான ஃபுட்டாக கொடுங்க, அதுதான் நாங்கள் கேட்குறது ஒன்று. அது கேட்குறது வந்து அவருக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா அவர் எவ்வளோ பெரிய தவறு பண்ணிகிட்ருக்காருன்றதை நீங்கள் புரிஞ்சுக்குங்க.
ஸோ ஒரு பக்கம் வந்து சின்ன கடைகள் மேலே வந்து பூட்டுறாங்க, சின்ன கடைகள் தான் இவங்க வந்து பார்த்து வந்து எல்லாமே பூட்டிகிட்டு இருக்காங்க, ஆய்வு வந்து மேற்கொள்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற பட்சத்தில் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பொன்னேரியில் ஒரு எஸ்எஸ் ஹைதராபாத் பிரியாணி மேலேயும் நீங்கள் வந்து பூட்டியிருக்கீங்க. எஸ்எஸ் ஹைதராபாத் பிரியாணியோட 2 பிரான்ச் வந்து பூட்டிருக்கீங்க. அங்கே என்ன நடந்தது? அங்கே எப்படி சார் உணவு தரம்லாம் இருக்குது?
அதே இது மாதிரி உணவு இப்போ வந்து குவாலிட்டி சரியில்லைன்னு பார்த்தோன்னா உடம்பு சரியில்லாமல் போய் மக்கள் போய் அட்மிட் ஆகிட்டாங்க.
ஒரு 10 பேர் வந்து அட்மிட் ஆயிருந்தாங்க இல்லைங்களா?
40 பேர்.
அது
40 பேர் வந்து இங்கே கொடுங்கையூர்லேயும் அங்கே வந்து 10 பேர்.
கொடுங்கையூரில், பொன்னேரியில் 10 பேர்.
ஆமாம், அப்படி இருக்கும் பொழுது கலெக்டரோட உத்தரவு பேரில் தான் நம்ம போவோம். அவங்களுக்கு உடனே போவோம். உடனே அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஜிசிசிலேருந்து எனக்கு லெட்டர் வந்தது. அவருக்கு வந்து பொன்னேரியில் நடந்த விஷயம் வந்து அவங்க கலெக்டர் கூப்பிட்டு சொல்கிறாரு, இது மாதிரி அந்த உணவு சாப்பிட்டவங்க வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, உடனடியாக போய் பாருங்கன்னு. உடனடியாக எங்கள் நடவடிக்கை சார். எங்களுதெல்லாம் இந்த சின்ன கடை பெரிய கடைன்னெலாம் எங்களுக்கெல்லாம் கிடையாது சார். உங்களுக்கு தெரியும், எஸ்எஸ்ஆர் நீங்கள் சொன்னீங்களே அந்த பெரிய ஒரு நிறுவனம் தான் அது. சின்ன நிறுவனத்துக்கு பஜ்ஜி போண்டா கடைக்கும் நாங்கள் போகிறோம், டீ கடைக்கும் போகிறோம், பெரிய இந்த சைனா ரெஸ்டாரண்ட்ஸும் போகிறோம், ஸ்டார் ஹோட்டலையும் போகிறோம். எங்களுக்கு இந்த டிஃப்ரென்ஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ எங்கே தவறு நடந்தாலும் நாங்கள் போய் இங்கே நிற்போம். அந்த கடைகள் செயின் ஆஃப் ரெஸ்டாரண்ட்டில் 2 கடையிலையும் பிரச்சனைன்னு சொன்னதுக்கப்புறம் தான் நாங்கள் போய் அங்கே நின்னோம். அதில் இருக்கக்கூடிய அந்த உண்மைத்தன்மை ஆராயத்துக்கு தான் அங்கே போனோம். ஸோ அங்கே போகும்போது நாங்கள் கொடுங்கையூர் போய் பார்க்கும்போது அங்கே உணவு எனக்கு கிடையாது. இப்போ ஒரு இடத்துல பிரியாணியில் நீங்கள் ஒரு மிஸ்டேக் சொல்கிறீங்க அப்படின்னா அங்கே போய் பார்த்தோன்னா அதில் ஒரு சாம்பிள் எடுக்கலாம், கெட்டு போயிருக்கா உண்மைத்தன்மையானு அறியலாம், இல்லைன்னா அதை வச்சு அவங்க மேலே கேஸ் போடலாம். நான் போகும்பொழுது நைட்டு நடக்குது, அடுத்த நாள் காலையில் நாங்கள் போகிறோம், எல்லாமே தொடச்சி வச்சுருக்கிறாங்க, ஒன்றுமே இல்லை அங்கே, சாப்பாடு கிடையாது, எதுவுமே கிடையாது. என்ன போய் பண்ணுங்க? சரி, ஃபுட்டு அங்கே சென்ட்ரல் கிச்சன்லேருந்து வந்திருக்குது, அலமாதியிலேருந்து வந்திருக்கு. உடனே அங்கே ஓடி இருக்கிறோம். அங்கேயும் போய் பார்த்தா அங்கேயும் நல்லா வச்சுருந்தாங்க. அதனால இங்கே நாங்கள் வந்து அது மேலே ஒன்றும் பண்ண முடியல. இருந்தாலும் மக்கள் பாதிச்சிருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய இருக்க கிடைச்சதை வச்சு நாங்கள் அந்த மசாலாலாம் வச்சுருந்தாங்க, அதை மட்டும் நாங்கள் வந்து எடுத்து நாங்கள் சாம்பிளிங் பண்ணி அனுப்பிச்சிருக்கிறோம்.
சார், இப்போ நம்ம மற்ற உணவுகளை கம்பேர் பண்ணும்போது பிரியாணி அப்படின்ற பட்சத்தில் வந்து விறகடுப்பில் வந்து செஞ்சால் தான் அது கொஞ்சம் கூடுதல் சுவை தரும். அதனால் எல்லாருமே விறகடுப்பில் தான் செய்ய வந்து முற்படுவாங்க. ஸோ அத்தகைய விறகடுப்பில் செய்யும் போது அங்கே இருக்கிற அந்த சூழல் வந்து எப்படி இருக்குன்னு நமக்கே தெரியும். ஸோ இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து இன்னும் ரொம்ப பாதுகாப்பான முறையில் வந்து உணவு வந்து தயாரிக்கணும் அப்படின்னா நீங்கள் எது எதெல்லாம் செலக்ட் பண்ணுவீங்க சார்? இப்போ நீங்களே சொல்லியிருந்தீங்க அங்கே வந்து கீழே எல்லாமே வச்சு சமைச்சிட்டு இருந்தாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ விறகடுப்புன்னு
விறகடுப்பெல்லாம் கீழே தான் சமைச்சு ஆக முடியும். நம்ம அதெல்லாம் ஒன்றும் நான் சொல்ல, ஆனியன்னு தக்காளி எல்லாம் கீழே உட்காந்து வெட்டிட்டு இருக்காங்க.
ஐ மீன் தட்டு இல்லாமல் வெறும் தரையில்.
தட்டு இல்லாமல் கீழே தரையில் கீழே உட்காந்து வெட்டிட்டு இருக்கிறாங்க. கீழே ஒரு பெட்ஷீட் மாதிரி ஒன்று விரிச்சு போட்டு.
டேபிள் போட்டு வெட்டுங்க, டேபிள் கட்டிங் டேபிள்னு இருக்குது. அவ்வளோ பெரிய கடை நடத்துகிறாரு, எத்தனை பிரான்ச்சஸ் அவர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பிரியாணி கடை ஒரு டேபிள் இந்த மாதிரி போட்டு காய்கறிகள் வெட்டுறதுக்கு என்னங்க அது கஷ்டங்களா? தரையில் போட்டு வெட்டுறது எவ்வளோ, அதில் எத்தனை பேர் நடந்து போயிட்டுருக்குறாங்க. அந்த பசங்களே அங்கேயே நடந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்க போட்டிருந்த வீடியோலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட தெரியும், கீழே தான் உட்காந்து கட் பண்ணிட்டு இருப்பாங்க. நாங்கள் அதுதான் தவறுன்றோம். ஒரு டேபிள் போடுங்க, ஒரு வெஜிடபிள்லாம் கட் பண்ணுறதுக்குன்னே டேபிள்ஸ் நிறைய இருக்கிறோம். சிம்பிள் டேபிள்ஸுங்க, பெரிய சொஃபஸ்டிகேட்டட் டேபிள்லாம் நாங்கள் கேட்கல. சிம்பிள் சாதாரண ஒரு டேபிள், அது மேலே ஒரு நல்லா விரிப்போ, அது கட்டிங் போர்டோ நைஃபோ அதெல்லாம் வந்து நல்லா வச்சு பண்ணுங்கன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். அடுப்பு வந்து நம்ம கீழே தான் வச்சு பண்ணோம், அது வந்து சூடு, அதில் எந்த விதமான இதுவும் வரப்போகிறது கிடையாது. நான் பண்ணுறதெல்லாம் இந்த காய்கறிகள்லாம் பார்த்தோம்னா அங்கங்கே போட்டு தான். இதே மாதிரி அவங்க பெரிய சைனா ரெஸ்டாரண்ட்டில் பண்ணாங்க, அது மாதிரி இருந்தது, கண்டிச்சுட்டு வந்திருக்கிறோம். இந்த மாதிரி காய்கறிகள்லாம் அப்படி கீழே வச்சு ஸ்டோர் பண்ணக்கூடாது. வெங்காயம்லாம் அழுகி போயிருந்ததுங்க, வெங்காயம் அழுகி போயிருந்தது. அதெல்லாம் எடுத்து அவங்ககிட்ட சுற்றி காட்டிக்கிறப்ப அவங்களே எதுவும் தலை தொங்க போட்டு தான் நின்னாங்க. ஸோ இது மாதிரி நாங்கள் ஒரு குற்றம் சொல்கிறோம்னா உண்மையிலே நாங்கள் பிரச்சனை இல்லாமல் நாங்கள் போக மாட்டோம். பிரச்சனையே வந்துருச்சுன்னா எவ்ரி திங் நாங்கள் பார்ப்போம். அதுதான் எங்களோட இது வந்து அப்படி தான். 100க்கு 95% நாங்கள் போக மாட்டாங்க ஒரு கடைக்கு அவ்வளோ சீக்கிரத்தில். 5% நாங்கள் சந்தேகப்பட்டோம்னா அந்த கடைக்குள்ளே போயிடுவோம். நாங்களாக ரொட்டீனாக நாங்கள் ரேண்டமாக செலக்ட் பண்ணி போவோம். இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இல்லாதப்போ ரேண்டமாக நாங்கள் செலக்ட் பண்ணி போகலாம். அங்கே எப்படி வேணாலும் பண்ணலாம்.
அந்த செலக்டிங் ப்ராசஸ் எப்படி இருக்கும் சார்? எப்படி சூஸ் பண்ணுவீங்க சார்? அது மக்களோட
அதாவது மக்களோட இது கம்ப்ளைண்ட்ஸ் வச்சு போகலாம், அல்லது நாமளாவே எந்த கடைக்கு வேணுமாலும் போய் எடுக்கலாம். It's a random. நம்ம வந்து ஒரு எங்களுக்குன்னு ஒரு இந்த சாம்பிளிங் வந்து ஒவ்வொரு மாதம் இவ்வளோ எடுக்கணுன்றது எங்களுக்கு டார்கெட் இருக்குது, இவ்வளோ எடுக்கணும். அப்போ வந்து நாங்கள் வந்து ரேண்டமாக செலக்ட் பண்ணி எடுப்போம். அந்த ரேண்டமாக செலக்ட் பண்ணி எடுக்கிறது தான் எங்களோட ப்ரொசீஜரே, நார்மல் ப்ரொசீஜரே. அந்த எது வேணுமாலும் எது சந்தேகப்படுறோம், ஒரு கிராசரி ஷாப் போகிறோம் அப்படின்னு சொன்னோம்னா அதில் போய் ரேண்டமாக நம்ம செலக்ட் பண்ணி எடுக்கலாம். ஒரு நான்வெஜ் கடைக்கோ வெஜ்ஜு கடைக்கோ போகிறோம்னா அங்கேயும் ரேண்டமாக சட்னி சாம்பார் எது வேணுமாலும் நம்ம வந்து ரேண்டமாக நம்ம எடுக்கலாம். அப்படி எடுக்கும்பொழுது எங்களுக்கு எல்லாத்துக்குமே டார்கெட் இருக்குது மினிமம். ஏன்னா அதுதான் எங்களோட ஒர்க் ப்ராசஸே. எங்களுக்கு மெயின் வந்து ஒர்க்கே அதுதான், தரத்தை நிர்ணயிக்க வேண்டும், அதுதான் எங்களோட மெயின்.
சார், இப்போ ஒரு கடைக்கு வந்து நம்ம பூட்டி சீல் வைக்கிறோம் அப்படின்னா அந்த கடைக்கு எந்த மாதிரியான தண்டனைகள் வழங்கப்படும்? அண்ட் then திரும்ப அந்த கடை வந்து ரீஓப்பன் பண்ண என்ன ப்ரொசீஜர்லாம் மேற்கொள்ளணும் சார்?
இப்போ ஒரு கடைக்கு போயிட்டாங்க, சீல் பண்ணியிருக்கோன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு வந்து நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுவோம். நோட்டீஸில் என்ன பண்ணுவோம்னா, நாங்கள் அந்த கடையில் வந்து நான் கடையை போய் எக்ஸாமின் பண்ணேன், அதில் என்னென்ன டிஃபெக்ட்ஸ் நான் கண்டுபிடிச்சேனோ அது எல்லாமே நான் எழுதி இந்த மாதிரி நோட்டீஸ் இஷ்யூ, இம்ப்ரூவ்மெண்ட் நோட்டீஸ்னு அது பேர், அதுக்கு பேர் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் நோட்டீஸ்னு சொல்லுவோம். ஸோ இன்கேஸ் ரொம்ப அசிங்கமாக இருந்ததுன்னா க்ளோஸர் நோட்டீஸ்னு ஒன்று இருக்கும். கிச்சனை வந்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க, ஆப்ரேட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பண்ணிவிட்டு கடையில் ஷார்ட் பண்ணிட்டு இந்த இம்ப்ரூவ்மெண்ட் நோட்டீஸ்னு ஒன்று உங்களுக்கு கொடுப்போம். என்னென்ன ஃபைண்டிங்ஸ் இருக்குது, இப்போ காய்கறிகள்லாம் கீழே போட்டுதாங்கன்னு போடக்கூடாது, அது டேபிளில் வச்சு பண்ணுங்கள். நீங்கள் வேறு ஏதாவது டிச்சு கிச்சில் அடைச்சி கிடக்கு, அசிங்கமாக கிடக்கு, அதெல்லாம் டிச்செல்லாம் க்ளீன் பண்ணி அப்படி ஒன்று. அந்த கிச்சனெல்லாம் பார்த்தோம்னா கருப்படிச்சு கிடக்கும்.
ஆயிலாக கிடக்கும், அதெல்லாம் சுத்தம் பண்ணுங்கள். பாத்திரங்கள் பார்த்தீங்கன்னா கரேர்னு கிடக்கும், அடுப்பெல்லாம் அசிங்கமாக இருக்கும், பூச்சிகளோ எலிகளோ ஓடிக்கிட்டு இருக்கலாம். அதெல்லாம் நாங்கள் என்னென்ன டிஃபெக்ட்ஸ் அங்கே பார்க்குறோமோ அதெல்லாம் எழுதி உங்கள்கிட்ட நாங்கள் கொடுப்பேன். 15 டேஸ் டைம் நாங்கள் கொடுப்போம். அந்த இதுக்கு ஒரு கடைக்கு வந்து மினிமம் ஒரு சாப்பாட்டு கடைக்கு 15 டேஸ். இந்த 15 டேஸ்க்குள்ளே நீங்கள் வந்து நான் சொன்னதெல்லாம் கரெக்ஷன் பண்ணிவிட்டு என்னை வந்து பார்க்கலாம். ஒரு பாண்ட் பேப்பரில் எழுதி ஷூரிட்டி பேப்பர் அந்த இது வந்து இனிமேட்டு அந்த நாங்கள் இந்த மாதிரி தவறுகள் எதுவும் செய்யலை, இது மாதிரி நீங்கள் சொன்ன இதெல்லாம் நாங்கள் இது பண்ணிட்டோம், நிவர்த்தி பண்ணிட்டோம், நீங்கள் என்ன இது பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டு நீங்கள் வந்து ரெக்வஸ்ட் பண்ணலாம். நீங்கள் ப்ரே பண்ணி இது மாதிரி ரெக்வஸ்ட்னு சொல்லுவோம். அதை லெட்டர் கொடுத்தீங்கன்னா இது மாதிரி எங்கள் கடையை நடத்துறதுக்கு அலோவ் பண்ண நாங்கள் வந்து திரும்ப எக்ஸாமின் பண்ணுவோம். சரி, நாங்கள் சொன்னதெல்லாம் ரெக்டிஃபை பண்ணியிருக்கீங்களான்னு பார்ப்போம். ஆமாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னோம்னா நாங்கள் ஓப்பனிங் ஆர்டரை கொடுக்கலாம். நாங்கள் 15 டேஸ் டைம் கொடுப்போம் மினிமம். நான் வந்து மினிமம் அவங்களுக்கு சான்ஸ் கொடுப்போம். சும்மா போனோன்னு போய் இழுத்து மூடிட்டு கடையை மூடிட்டுலாம் வந்துட மாட்டோம்.
ஓகே. ஃபர்ஸ்ட்டு ஒரு வார்னிங் குடுத்து 2, 3 முறை வார்னிங் குடுத்து, அதுக்கப்புறமா தான் கடைய க்ளோஸ் பண்ணி, அதுக்கப்புறமும் மீண்டும் ஒரு குறிப்பிட்ட கால அவகாசம் குடுத்து திரும்ப தொறக்கிறதுக்கான வாய்ப்பு எல்லாமே குடுக்கணும்.
திறக்கிறது அப்படின்னு பண்ணுவோம்.
ஓகே. சார், இப்போ பிரியாணின்றது வந்து தமிழ்நாட்ல, குறிப்பா தமிழ்நாட்ல வந்து தவிர்க்க முடியாத ஒரு உணவாயிடுச்சு. ஸோ முன்னாடி வந்து ரொம்ப அதாவது வீக்கெண்ட்ல போயிட்டு நம்ம ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணிட்டு அந்த ஒரு உணவு. பட் ஆனா இப்போ வந்து எல்லா வேலைகளுமே பிரியாணி வந்து தவிர்க்க முடியாத உணவாயிடுச்சு. ஸோ எல்லா கடைகளுமே, எல்லா தெருக்களுமே பிரியாணி வந்து இருக்கு. ஸோ சின்ன கடையிலேருந்து பெரிய கடை வரைக்கும் எல்லாருமே போய் தேடி போய் சாப்பிட்றாங்க. இப்போ பெரிய கடைக்கு போனா நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு தரத்துல தான் எல்லாரும் அதை நம்பி தான் எல்லாருமே போறாங்க. ஆனா அங்கேயுமே பார்த்தா ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்ட்டு நீங்க சொல்றீங்க. ஸோ பிரியாணியை பொறுத்த வரைக்கும் எப்படி வந்து கண்டுபிடிக்கிறது சார் அதை? நான் இது வந்து நல்லா இல்லை அப்படின்றத வந்து எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்றது கெட்டது அப்படின்ட்டு?
நீங்கள் பாருங்க, பிரியாணி வந்து ஃப்ரெஷ் பண்ணின பிரியாணியை நமக்கு நல்லாவே தெரியும். சூடாக இருக்கும், நல்லா இருக்கும். அந்த கறிகளை நம்ம எடுத்து பார்த்தோம்னாவே அந்த கறிகள் உடஞ்சி போகாது. நல்லா வெந்திருந்துன்னா கூட அது ஒரு மாதிரி நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ பழைய பிரியாணி இருந்ததுன்னா சூடு பண்ணாவே தெரியும், தண்ணி மாதிரி சலசலன்னு ஆகிடும். ஆமாம், அந்த சிக்கன் எல்லாம் பார்த்தோம்னா திரி திரியாக வர ஆரம்பிக்கும். You can உடச்சோம்னா சிக்கனை இப்போ பிச்சோம்னா அப்படியே நூல் நூலாக வர ஆரம்பிக்கும். ஒரு த்ரெட்டு மாதிரி இருக்கும். It's not a fungus. ஒரே நாளில் ஃபங்கஸ்லாம் வராது. இட்ஸ் அந்த இது பழைய கறின்றது அப்படின்றது தெரியும் நமக்கே. இது இப்போ நம்மளோட வீட்டில் இருக்க அம்மா, அக்கா, தங்கச்சியெல்லாம் சமைக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும். ஒரிஜினலாக கறி எப்படி இருக்கும், நமக்கு பழைய கறி அப்படின்றது வந்து ஈஸியாக கண்டுபிடிப்பாங்க. இப்போ நாங்கள்லாம் ரொட்டீனாக அது ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறனால ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். ஈவன் நம்மளோட மாஸ்டர்ஸுங்க ஈஸியாக கண்டுபிடிப்பாங்க. செஃப்பு மாஸ்டர்ஸ் எல்லாம் வந்து அவங்களாம் கண்டுபிடிக்க முடியும். இருந்தாலும் அவங்க அதை சில பேர் எல்லாம் சரி போடு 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 அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் பண்ணுற தவறுனால என்டையர் இண்டஸ்ட்ரிக்கே கெட்ட பேர் வருது. அதுதான்.
சார், இப்போ இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணிட்டோம், உணவு வந்து சரியில்லைன்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நாங்கள் எங்கே போயிட்டு முறையிடுறது, நாங்கள் எப்படி காண்டாக்ட் பண்ணுறது சார் அதிகாரிகளை?
நீங்கள் வந்து எங்கள் உணவு பாதுகாப்புத்துறையை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். 9444042322 அப்படின்ற வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவாக ஒரு நம்பர் ஒன்று கொடுத்துருவாங்க. அந்த கம்ப்ளைண்ட்டை பேஸ் பண்ணி உங்களுக்கு நம்பர் வரும். அந்த நம்பருக்கு நாங்கள் ஆக்ஷன் எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட உடனே அதுக்கு உண்டான இது கொடுப்போம். ஒன்று. ரெண்டாவது வந்து உணவு புகார்@gmail.com அப்படின்னு ஒரு மெயில் இருக்குது. அந்த மெயிலில் கூட நீங்கள் you can upload பண்ணலாம், உங்களோட கம்ப்ளைண்ட்ஸ் அண்ட் எவ்ரி திங் பண்ணலாம். அடுத்த ஃபுட் சேஃப்டி கனெக்ட் அப்படின்னு ஆப் இருக்குது. நீங்கள் வந்து iOSல ஆகட்டும், நம்ம ஆண்ட்ராய்டு இருக்கட்டும், எந்த ஃபோனில் இருந்தாலுமே டவுன்லோட் பண்ணிவிட்டு அதில் எங்களை வந்து கனெக்ட் பண்ணலாம். இன்னொன்று வந்து ஃபாஸ்கஸ், FOSCOS, ஃபாஸ்கஸ்ன்னு நீங்கள் கூகுளில் டைப் பண்ணிங்கன்னா எங்களோட FSSIயோட சைட் ஓப்பன் ஆகும். அந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா கிரீவன்ஸ்னு இருக்கும். அந்த கிரீவன்ஸில் கூட நீங்கள் போய் கிரீவன்ஸில் கொடுத்து உங்களோட ஃபோட்டோஸோ உங்களோட கம்ப்ளைண்ட்ஸோ நீங்கள் லாட்ஜ் பண்ணலாம். ஸோ இது எல்லாமே எங்கள்கிட்ட வரும். வந்துட்டோன்னா அதுக்கு எதில் வந்ததோ அதுக்கே நாங்கள் திரும்ப வந்து ரிப்ளை பண்ணி கொடுத்துருவோம்.
கட்டாயமாக அதுக்கு எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணுறது.
கண்டிப்பாக நாங்கள் கொடுத்தாகணும். It depends upon the time.
Okay
இப்போ வந்து சென்னையெல்லாம் பார்த்தோம்னா இன்றைக்கி மட்டுமே எனக்கு வந்து 63 கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. ஸோ நான் ஒரு கம்ப்ளைண்ட் பார்க்குறேன்னாவே எனக்கு 3 to 4 மணி நேரம் ஆகிடும்.
ஓகே
அப்போ வந்து நான் எங்களுக்கு இந்த டைமிங் தான், அந்த சீனியாரிட்டி பிரகாரம் வரும். இப்போ நீங்கள் கொடுத்துருக்கீங்க, அவர் கொடுத்துருக்காரு, இவர் கொடுத்துருக்காருன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு தான் நான் பார்த்து உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுவோம்.
ஓகே
அடுத்தது அவருக்கு. அப்போ இவருக்கு வரப்போ லேட்டாக தான் ஆகும். So it may take 1 or 2 days கூட ஆயிரும். நமக்கு மினிமம் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் இப்போ எங்கள்கிட்ட கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா உடனடியாகவே நாங்கள் அன்றைக்கே அப்லோட் பண்ணிவிடுவோம்.
சார், இவ்வளோ நேரம் எங்களோட கேள்விகளுக்கு பொறுமையாக பதிலளிச்சிங்க. ரொம்ப நன்றி சார். தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி.
Lyca productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும்.
2D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்திக் மற்றும் அரவிந்த் சுவாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். Food sponsor by Thavasukutty biryani, branches at Anna Nagar, Arumbakkam, Pallikaranai.